Nanjil Land Promoters ஒரு இடம் விற்பனைக்கு வந்துருக்கு. இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தொலையாவட்டம். தொலையாவட்டம் ஜங்ஷன்லேருந்து ஒரு இருநூறு மீட்டர் வந்தால் போதும். மெயின் ரோட்டு பாதையோட வடக்கு பார்த்த இடம் இது. மெயின் ரோடு ரோட் லெவல்லே தான் இடம் இருக்குது. இடம் வந்து வடக்கு பார்த்த இடம். இது வீடு வைக்க வீடும் கடை மாட்டு போடுறதுக்கு நல்ல ஏற்ற இடம். நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது அடி பக்கம் ஃப்ரண்டேஜ் இருக்குது. பின்பக்கம் வீடு போட்டுட்டு முன்பக்கம் கடை போடலாம். ஏன்னா தொலையாட்டம் ஜங்ஷன்லேருந்து ஒரு இருநூறு மீட்டர் தான் இருக்குது. ஃப்ரண்டேஜ் பாருங்கள், நல்ல ஃப்ரண்டேஜ், ரோட்டு பாதையோடு இருக்குது. மொத்தம் இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எட்டே கால் சென்ட் இடம். தேவைப்படுவார் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.